தூண்டாதே. காசநோய் மருத்துவமனை தொடர்ச்சியாக நடத்தி மருத்துவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். பதினாலாவது வட்ட பொதுமக்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மறு புடுங்குவதை நிறுத்திவிடு. மக்களை ஏமாற்றாத, மக்களை ஏமாற்றாத. நோயாளிகளை காப்பாற்று, நோயாளிகளை காப்பாற்று,
காப்பாற்று, நோயாளிகளை காப்பாற்று,
ஏழை நோயாளிகளை காப்பாற்று. நியமித்திடு, நியமித்திடு, மருத்துவர்களை நியமித்திடு. மாநகராட்சி, மாநகராட்சி, மக்களிடம் வரி புடுங்கும், மக்களிடம் வரி புடுங்கும் பாசிச போக்கை நிறுத்திடு. நியமனம் செய், நியமனம் செய், மருத்துவர்களை நியமனம் செய், மருந்து வழங்க.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் எடுத்துக்கொண்டால் மிகவும் பின்தங்கிய சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சார்ந்த அதிகமான பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதியில் இந்த மருத்துவமனையில் இந்த பகுதியை சுற்றியில் ஒரு நாற்பதாயிரம் மக்கள்கள் வாழ்கின்ற பகுதியில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அந்த மருத்துவமனைக்கு முறையாக ஒரு மருத்துவர் இல்லாத காரணத்தினாலும் அவருக்கு அசிஸ்டண்டாக இருக்கின்ற அவரை வைத்துக்கொண்டு மாத்திரைகளை முறையாக வழங்காத விட்டாத காரணத்தினாலும் இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு சர்க்கரை நோய்கள் அதேபோல் பலவித நோய்கள் இருக்கின்ற காரணத்தினால் மருத்துவமனை சரியாக இயங்காத காரணத்தினால் பல முறை முற்றுகையிட்டு மாநகராட்சி இதை கண்டுகொள்ளவில்லை இல்லை இல்லை. ஆகவே இதை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வழியில் இன்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக madurai மாநகராட்சி இனிமேலாவது தொடர்ந்து ஒரு மருத்துவர்களையோ மருத்துவருக்கு சார்ந்தவர்களையோ முறையாக அமைக்கவில்லை என்றால் இந்த போராட்டம் இதை விட பெரிய போராட்டமாக இந்த பகுதியில் சார்பாக அனைவரும் சார்பாக ஒன்று திரண்டு பெரிய போராட்டத்தை madurai மாநகராட்சி சந்திக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.